சிங்கர் சைந்தவியா விவாகரத்து பண்ண போறதா சொன்ன நிலையில சோசியல் மீடியாவில் தன்னை பத்தி போஸ்ட் பண்ற விமர்சனங்கள் பத்தி அறிக்கை வெளியிட்டு இருக்காரு gvprakash. இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷும் பின்னணி பாடகி சைந்தவியும் ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்தே லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. சுமார் பன்னிரெண்டு வருஷம் உருகி உருகி லவ் பண்ண இந்த ஜோடி லாஸ்ட் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல குடும்பத்தினர் சம்மதத்தோட கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு பிறகு ரெண்டு பேருமே சேர்ந்து சினிமாவில் எக்கச்சக்கமான ஹிட் சாங்ஸை பாடியிருக்காங்க. இந்த ஜோடிக்கு லாஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு அன்வி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல சில மாசங்களாவே ஜிவி பிரகாஷுக்கும் சைந்தவிக்கும் நடுவுல கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. இதனால பிரிந்து வாழ்ந்துட்டு வந்த இந்த ஜோடி தங்களுக்குள்ள ஒத்து போகாததால பரஸ்பரமா ஒப்புக்கொண்டு விவாகரத்து பண்ண முடிவு பண்ணியிருக்காங்க. இது பத்தின அனௌன்ஸ்மெண்ட்டை கூட ரீசெண்டா social media மூலமா ரெண்டு பேருமே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. விவாகரத்துக்கான காரணத்தை அவங்க வெளியிடாததால நிறைய தகவல்கள் சோசியல் மீடியால அப்படி இப்படின்னு பரவ ஸ்டார்ட் ஆச்சு. இந்த நிலையில தன்னை பத்தி முன்வைக்கப்படுற விமர்சனங்கள் தன்னை ரொம்பவே காயப்படுத்துது அப்படின்னு அறிக்கை வெளியிட்டு இருக்காரு gvprakash. அந்த அறிக்கையில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, புரிதலும் போதுமான விவரங்கள் இல்லாமலும் அனுமானத்தோட பேர்ல ரெண்டு மனங்கள் இணைகிறது பிரிவது போன்ற பொது வெளியில விவாதிக்கப்படுறது துரதிர்ஷ்டவசமானது. பிரபலமான நபராக இருக்கிறதுனாலதான் ஒருத்தவங்களோட தனிப்பட்ட வாழ்விற்குள்ள அத்துமீறி நுழைந்து தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வைக்கிறது ஏற்புடையது இல்ல. தங்களோட கற்பனைக்கு வார்த்தைகள் மூலம் வடிவம் கொடுத்து சோசியல் மீடியால வெளிப்படுத்துறதால அது யாரோ ஒரு தனிநபரோட வாழ்க்கையை பாதிக்கும் அப்படின்னு உணராத அளவுக்கு தமிழர் மாண்பு குறைந்து விட்டதா? இருவரும் பரஸ்பரம் ஒப்புக்கொண்டு பிரிந்ததன் பின்னணியும் காரணங்களும் என்னோட நெருங்கிய பழகிய நண்பர்கள் உறவினர்கள் நன்கறிவார்கள். எல்லார்கிட்டையும் கலந்தாலோசித்த பிறகுதான் இருவரும் இந்த முடிவை மேற்கொண்டிருக்கோம். எங்களை பிரபலங்களாக உருவாக்கிய உரிமையிலோ அல்லது என் தனிப்பட்ட வாழ்க்கை மீது தங்களுக்கு இருந்த பேரன்பின் வெளிப்பாடாகவோ தங்களின் ஆதங்கமான விமர்சனங்களாக இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்களின் மனதை அது மிகவும் காயப்படுத்துகிறது என்பதை உணர்த்தவே இதை பதிவிடுகிறேன். ஒவ்வொரு தனி மனிதரின் நியாயமான உணர்வுக்கும் மதிப்பளியுங்கள். தங்களின் பேரன்பிற்கும் ஆதரவுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒரு செலிபிரிட்டியா இல்லைன்னா இதை பத்தி நான் பேசியிருக்கவே தேவையில்லை. அஸ் செலிபிரிட்டியா இருக்கிறதுனால தான் இதை அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்றேன். அதை மிஸ்யூஸ் பண்ற விதமா ஆளாளுக்கு அவங்க கற்பனைக்கு ஏற்ற கற்பனை கதைகளையும் கட்டுக்கதைகளையும் பரப்பாதீங்க அப்படின்னு அவர் போஸ்ட் பண்ணியிருக்காரு.